கோத்தபாய ராஜபக்ஷவின் கொலைகள் கொள்ளைகள், கோத்தாவின் அதிகாரியின் திடுக்கிடும் வாக்குமூலம். இதுவரை பலரும் அறிந்திராத பல திடுக்கிடும் தகவல்களை முன்னாள் இராணுவ புலனாய்வு துறை அதிகாரியான கித்சிறி திசாநாயக்க என்பவர் வெளியிட்டுள்ளார். அமெரிக்காவில் கோட்டபாய ராஜபக்ஷ உண்ண உணவின்றி நக்கி தின்ற கதையை இவர் வெளிப்படுத்துகின்றார். பின்னர் கோட்டாபய ராஜபக்ஷ எவ்வாறெல்லாம் கொள்ளையடித்தார் மற்றும் கொலைகளை செய்தார் என்று இவர் கூறுகின்றார். கோட்டபாய ராஜபக்ஷவின் உத்தரவின் பேரில் தான் ஒரு பத்திரிகை அலுவலகத்துக்குள் நுழைந்து அங்கிருந்த பத்திரிகையாளர் ஒருவரை துப்பாக்கியை காட்டி மிரட்டிய கதையையும் இவர் சொல்கின்றார். தமிழ் பத்திரிகையாளர்களான தராக்கி சிவராம் மற்றும் சுடரொளி சுகிர்தராஜன் ஆகியோரை கோட்டபாயவின் படைகள், கோட்டபாயவின் கைக்கூலிகள் எவ்வாறு கொன்றார்கள் என்பதையும் இவர் புட்டு புட்டு வைக்கின்றார். காணொளியை முழுமையாக பாருங்கள். என்ன நடந்தது என்பதை நாம் விரிவாகவே பார்த்துவிடலாம்.
Sorry ass DJ.
Tamil தங்க புத்தகம் சேனலுக்கு அன்புடன் வருக. Please subscribe. இவரது வாக்குமூலத்தை நாம் தருவதற்கு முன்னால் சில முக்கியமான அடிப்படையான விடயங்கள் சிலவற்றையும் பார்த்து விடுவோம். அப்பொழுதுதான் கடந்த கால அரசியல் பற்றி தெரியாதவர்கள் அந்த விடயங்களை முழுமையாக புரிந்து கொள்ள முடியும். முதலில் ராஜபக்ஷ சகோதரர்களின் தந்தையான டன் அல்விஸ் ராஜபக்ஷ என்ற முழு பெயரை கொண்ட DA Rajapaksa என்பவரை பற்றி சுருக்கமாக பார்த்து விடுவோம். 1905ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 5ஆம் திகதி பிறந்தவர் இந்த DA Rajapaksa என்பவர். ஹம்பாந்தோட்டை மாவட்டம் பெலியத்த தேர்தல் தொகுதியில் 1947ஆம் ஆண்டு தொடக்கம் 1965ஆம் ஆண்டு வரை இவர் பாராளுமன்ற உறுப்பினராக பதவி வகித்தார். பிரதமர் தகநாயக்கவின் காலத்தில் காணி மற்றும் விவசாய அமைச்சராகவும் இவர் பணிபுரிந்தார். ஜெயந்தி, சந்திரா, டட்லி, பிரீத்தி, கண்டானி என்ற 5 பெண் பிள்ளைகளும் சமல், மஹிந்த, கோட்டபாய மற்றும் பெசில் என 4 ஆண் குழந்தைகளுமாக மொத்தம் 9 பிள்ளைகள் இவருக்கு. இந்த DA Rajapaksa 1967ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 7ஆம் திகதி காலமானார். சரி, இப்பொழுது நாங்கள் முன்னாள் இராணுவ புலனாய்வாளரான கித்சிறி திசாநாயக்க என்ன சொல்கின்றார் என்பதை பார்ப்போம். 1965ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலுக்கு பட்ட கடனை திருப்பி செலுத்துவதற்கு DA Rajapaksa தனது காரை விற்றார். ஒரு தடவை ராஜபக்ஷ பரம்பரையின் பாரம்பரிய இல்லமான மெதமுலன இல்லத்தை அரசியல் செயற்பாடுகளுக்கென ஈடு வைத்தார்கள். அந்த இல்லம் அறுதியாயிற்று. பிஸ்கால் வந்து ராஜபக்ஷ குடும்பத்தினரை வெளியே இழுத்து போட்டார்.
இல்லத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட ராஜபக்ஷ குடும்பத்தினருக்கு அந்த அடகுக்கான தொகையை செலுத்தி மீண்டும் அந்த இல்லத்தை பெற்றுக் கொடுக்க DA ராஜபக்ஷவுக்கு நெருக்கமான பாராளுமன்ற உறுப்பினர்கள் அப்போது முன்வந்திருந்தார்கள். DA Rajapaksa 1967ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 7ஆம் திகதி மரணமானார். இவருக்கு 9 பிள்ளைகள். இவரது மரணத்தின் பின்னர் ராஜபக்ஷ குடும்பத்தினர் பாரிய பொருளாதார நெருக்கடிக்கு உள்ளாகினார்கள். இறுதியாக கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சையில் அப்போது சித்தியடைந்திருந்த மஹிந்த அதன் பெறுபேறுகளுக்கு அமைய நூலக உதவியாளர் பணியில் இணைந்து கொண்டார். அப்போது அவரது மாதாந்த ஊதியம் 201 ரூபாவாகும். இந்த தொழில் கூட அரசியல் நெருக்கம் காரணமாக தேடிக்கொண்ட தொழிலாகும். ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க அம்மையார் மஹிந்தவின் தந்தையான DA ராஜபக்ஷவின் 3வது மாத நினைவு தினத்துக்கு மெதமுலன இல்லத்திற்கு வருகை தந்திருந்தார். இதன்போது ராஜபக்ஷமாரது எதிர்கால அரசியல் நடவடிக்கைகள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. 1970ஆம் ஆண்டு பொது தேர்தலுக்கென பாராளுமன்றம் கலைக்கப்பட்டது. பெலியத்த தேர்தல் தொகுதியில் மஹிந்த போட்டியிட ஸ்ரீமாவோ அம்மையார் வழிவகுத்து கொடுத்தார். தேர்தலுக்கு செலவு செய்வதற்கென மஹிந்த தான் நூலக உதவியாளராக பணி செய்திருந்த வித்யோதய பல்கலைக்கழகத்தில் கடன் ஒன்றை வாங்கினார். இது அவரது ஒரு வருட கால ஊதியமாகும். இந்த தேர்தலில் வென்ற மஹிந்த ராஜபக்ஷ பாராளுமன்றம் சென்றார். இந்த விடயங்கள் யாவும் மஹிந்தவின் குரக்கல் பொத்த, அதாவது குரக்கன் புத்தகம் என்ற நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளன. மைத்திரிபால சிறிசேனாவை கிராம சேவையாளன் என கேலி செய்து பேசிய மஹிந்த கிராம சேவையாளர் பதவியை விட குறைந்த பதவியிலேயே தனது வாழ்க்கையை ஆரம்பித்தார். அதாவது நூலக உதவியாளராக. கோட்டாபய ராஜபக்ஷ கேடட் அதிகாரியாக இராணுவத்தில் இணைந்தார். இந்த பதவி அவரது தகுதிக்காக கிடைத்த பதவி அல்ல. மெதமுலன கூட்டம் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கவின் அதிகாரிகளிடம் கெஞ்சி கூத்தாடி பெற்ற பதவியாகும். இவரது கல்வித் தகமை காப்போத்த சாதாரண தரமாகும். அதுவும் சிறப்பு நிலை அல்ல. கெடெட் பயிற்சி காலம் முழுதும் அவர் காட்டிய பலகீனமான திறமை, பெற்ற குறைந்த புள்ளிகள் போன்றவை இதற்கு சாட்சியாகும். இராணுவ பயிற்சி முடிந்ததும் இவர் ரஜரட்ட ரைபிள் படையணியில் இணைக்கப்பட்டார். யுத்தம் செய்வதற்கு பயந்து அமெரிக்காவுக்கு சென்ற கோட்டாபய ராஜபக்ஷ அங்கு மிகவும் வறியதொரு வாழ்க்கைக்கு உட்பட்டார். அங்கு இவர் உணவு சாப்பிட்டார் என்பதை விட நக்கினார் என்றே குறிப்பிட வேண்டும். ஓரிரண்டு டொலர்களை கொண்ட ஒரு வைன் போத்தலை மாதத்துக்கு ஒரு தடவையே இவரால் வாங்க முடிந்தது.
அமெரிக்காவில் இவர் வாழ்ந்திருந்த 15 வருட காலத்தில் ஒரு தடவையாவது இலங்கைக்கு வரவில்லை. இலங்கைக்கு தொலைபேசி அழைப்பு கூட இருந்திருந்தாற் போல்தான் இவரால் எடுக்க முடிந்திருந்தது. பணம் இல்லாமையே இவற்றுக்கு காரணம். அண்ணன் மகிந்த ஜனாதிபதியாகி தம்பி கோட்டாபய பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக ஆவதற்கு முன்னர் ஆயுதங்கள் கொள்வனவு தொடர்பிலான தீர்மானங்களை இராணுவமே எடுத்து வந்திருந்தது. ஆயுத கொடுக்கல் வாங்கல்களை ஒழுங்கு விதிகளுக்கு அமைய செயற்படுத்துவதற்கென இராணுவத்தில் விசேட பிரிவொன்றும் உருவாக்கப்பட்டிருந்தது. ரஷ்ய, சீன, லத்தீன், இஸ்ரேல் போன்ற மொழிகளில் உரையாடக்கூடிய இலங்கையர்களை மொழிபெயர்ப்பு அதிகாரி பதவிகளில் நியமித்து இந்த பிரிவில் இணைத்து கொள்ளப்பட்டிருந்தனர். கோட்டபாயவின் காலத்துக்கு முன்னர் இராணுவத்தில் நடந்திருந்த ஊழல் மோசடிகள் பாரிய பரிமாணத்தை கொண்டவையாக இருக்கவில்லை. அவை அநேகமாக இலட்சக்கணக்கை கொண்டதாகவே இருந்தன. கோட்டா வந்தவுடன் ஆயுதங்கள் கொள்வனவு தொடர்பான இராணுவத்தின் தலையீடுகள் இரத்து செய்யப்பட்டன. மொழிபெயர்ப்புக்கென நியமிக்கப்பட்ட அதிகாரிகளின் பணிகளும் இரத்து செய்யப்பட்டன. அந்த வகையில் அனைத்து கொடுக்கல் வாங்கல்களையும் தனக்கு கீழ் கொண்டு வந்த கோட்டா அது முதற்கொண்டு கொள்ளையடிக்க ஆரம்பித்தார். 2006ஆம் ஆண்டில் 4 மிக் விமானங்கள் கொள்வனவு செய்வதற்காகவும் மேலும் 3 விமானங்களை பழுது பார்ப்பதற்காகவும் என கூறி இவர் திரைசேரியிலிருந்து கட்டம் கட்டமாக 17.8 மில்லியன் டாலர்களை பெற்றுள்ளார். எனினும் மிக் விமானங்களை விநியோகம் செய்திருந்த உக்ரைன் நிறுவனத்துக்கு 7.2 மில்லியன் டாலர்களே வழங்கப்பட்டுள்ளன. G2G எனப்படுகின்ற இரண்டு அரசாங்கங்களிடையே நடைபெறுகின்ற கொடுக்கல் வாங்கல் என்ற வகையில் சித்தரித்து அமைச்சரவையையும் பாராளுமன்றத்தையும் ஏமாற்றிய கோட்டா இந்த 7.2 மில்லியன் டாலரை லண்டனிலுள்ள பெலிமிசா ஹோல்டிங்ஸ் என்ற உக்ரைன் நிறுவனத்தின் போலி நிறுவனத்துக்கே செலுத்தியுள்ளார். அத்தகையதொரு நிறுவனத்தை இன்று லண்டனில் தேடிக்கொள்ள முடியாது. இதன்படி கோட்டா இந்த மிக் விமான கொடுக்கல் வாங்கல்களில் சுமார் 10 மில்லியன் டாலர்களை சுருட்டி கொண்டுள்ளார். இந்த விடயம் சாட்சிகளுடன் பகிரங்கப்படுத்தப்பட்டுள்ளது. விசாரணைகளை மட்டுமே மேற்கொள்ள வேண்டியுள்ளது. இராணுவத்தில் இரண்டாம் நிலை பதவிகளில் இருப்போரது முக்கிய கனவு எப்படியாவது இராணுவ தளபதியாவது. அதற்காக அவர்கள் எந்த வழிகளிலும் முயற்சிகளை எடுப்பார்கள். அந்த வகையில் இராணுவ தளபதியை வீட்டுக்கு அனுப்பக்கூடிய ஆவணங்கள் இரண்டாம் நிலை பதவியாளரினால் சேகரிக்கப்பட்டு அந்த காலத்தில் சண்டே டைம்ஸ் பத்திரிகையில் பாதுகாப்பு தொடர்பான பத்தியை எழுதி வந்த இக்பால் அத்தாசுக்கு வழங்கப்பட்டிருந்தன. இக்பால் அத்தாசின் சிச்சுவேஷன் ரிப்போர்ட் என்ற பத்தி காரணமாக பதவி இடமாற்றப்பட்ட இராணுவ வீரர்களின் பட்டியல் நீண்டது.
கோட்டாவின் மிக் விமான கொடுக்கல் வாங்கல் இடம்பெற்ற போது இராணுவத்தில் இரண்டாம் நிலையில் இருந்தவர் ஹர்ஷ அபேவிக்ரம என்பவர். இவர் ரணில் விக்ரமசிங்கவின் மிக நெருங்கிய நண்பர். இந்த வகையில் மிக் விமானங்கள் தொடர்பிலான ஊழல் மோசடிகள் தொடர்பிலான அசல் ஆவணங்கள் இக்பால் அத்தாசின் வசம் எப்படி போயிருக்கும் என்பதை ஊகித்துக் கொள்ள முடியும். கோட்டாவின் மிக் விமான ஊழல் மோசடி விடயம் தொடர்பில் இக்பால் அத்தாஸ் எழுதியதும் கோட்டா மிகவும் பதட்டமடைந்தார். அத்தாஸின் இந்த வெளிப்படுத்தலை லங்காதீப பத்திரிகையில் WG Gunaratne சிங்களத்தில் எழுதினார். அத்துடன் கோட்டாவின் இந்த கதை கிராமப்புறங்களில் கூட பேசு பொருளாகிவிட்டது. அப்போது பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்த ஸ்ரீபதி சூரிய ஆராய்ச்சியும் மங்கள சமரவீரவும் பாராளுமன்றத்தில் இந்த விடயம் தொடர்பில் கேள்விகளை எழுப்பியதும் கோட்டாபய ராஜபக்ஷ ஓர் இக்கட்டான நிலைமைக்குள் தள்ளப்பட்டார். பிற்காலத்தில் கோட்டாவின் சகாவாக இருந்த விமல் வீரவங்ச கூட அப்போது மக்கள் விடுதலை முன்னணியில் இருந்தார். ஆக ஹெந்த பத்திரண என்பவர் பிரதானியாக இருந்த தேசிய புலனாய்வு பிரிவும் வெள்ளை வேன் படையணியும் மாத்திரமே கோட்டாவுக்கு பக்கபலமாக இருந்தன. இந்த ஹெந்த பத்திரண மற்றும் வெள்ளை வேன் கூட்டணியானது அதுவரையில் தமிழ்நெட் சிவராம் மற்றும் சுடரொளி பத்திரிகையின் சுகிர்தராஜன், இன்னும் சத்தின பத்திரிகை ஊடகவியலாளர் சம்பத் லக்மால் உட்பட 14 ஊடகவியலாளர்களை கொலை செய்திருந்தது. மேலும் பலருக்கு வலை விரிக்கப்பட்டிருந்தது. விக்டர் ஐவனின் பெயர் கூட அந்த பட்டியலில் இருந்துள்ளது. இந்த வேளையில்தான் இக்பால் அத்தாஸை மௌனிக்கச் செய்யும் குத்தகையானது என்னிடம் கொடுக்கப்பட்டது. நான் தயார் நிலையில் சண்டே டைம்ஸ் அலுவலகத்துக்குள் சென்றேன். இந்த நாளன்று ராஜபக்ஷவின் உறவினரான தேசிய லொத்தர் சபையின் தலைவராக இருந்த சரண குணவர்த்தன இக்பால் அத்தாஸின் வீட்டுக்கு முன்பாக நின்று கொண்டு அத்தாசுக்கு எதிராக அத்தாஸ் புலிகளின் ஆதரவாளர் என கோஷமிட்டவாறு ஆர்ப்பாட்டம் ஒன்றில் ஈடுபட்டு கொண்டிருந்தார். சண்டே டைம்ஸ் அலுவலகத்துக்குள் சென்ற நான் அத்தாஸின் கட்டுரைகளை சிங்கள மொழிக்கு மாற்றம் செய்கின்ற WG குணரத்னவை முதலில் சந்தித்தேன். இதன்போது மிக் விமான கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் செய்திகள் வெளியிட்டமையானது இராணுவத்தின் பலத்தினை பலகீனமாக்கும் செயல் என்றும் இவ்வாறான செய்திகளை வெளியிடுவதை உடனடியாக நிறுத்த வேண்டும் எனவும் குணரத்னவிடம் நான் கூறினேன். நான் இந்த பத்திரிகையில் ஒரு பணியாளர். நிறுவனம் என்ன சொல்கிறதோ அதை நான் செய்ய வேண்டும் தானே என இதற்கு பதிலளித்தார் குணரத்ன.
அத்துடன் அவர் பக்கமாக திரும்பிய நான் பையினுள் இருந்த துப்பாக்கியை தயார் செய்தேன். அதன் சத்தம் கேட்டதும் குணரத்ன வியர்வையால் குளித்து விட்டார். ஒரு நபர் பயந்தால் அவருக்கு சிறுநீர் தானாகவே செல்லும் என்பார்கள். அதை அன்றுதான் நான் நேரில் கண்டேன். மிக் விமான விவகாரம் தொடர்பில் இனிமேல் ஒரு வரி கூட எழுத மாட்டோம் என குணரத்ன சத்தியம் செய்து அப்போது கூறினார். இதற்கு முன்பதாக ரவிராஜுக்கும் இத்தகைய எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. அதை அவர் கேட்காததால் அவருக்கு என்ன நடந்தது என்பதை நினைவுபடுத்திய நான் அங்கிருந்து வெளியேறினேன். இந்த சம்பவம் நடந்து முடிந்து சில மணித்தியாலங்களில் கொழும்பிலிருந்த வெளிநாட்டு தூதரகங்களில் பதற்றம் நிலவத் தொடங்கியது. அத்தோடு ஊடக வேட்டை தொடர்பிலான பாரதூரமான குற்றச்சாட்டு அரசுக்கு எதிராக எழ ஆரம்பித்தது. இதனிடையே லங்காதீப ஆசிரியரான ஸ்ரீ குணசிங்கவுக்கு பட்டர் பூசிய மஹிந்த ராஜபக்ஷ மேற்படி சம்பவம் தொடர்பிலான CCTV காட்சிகளை அழித்து விடுவதற்கான ஏற்பாடுகளை மேற்கொண்டார். மேற்படி மரண அச்சுறுத்தல் தொடர்பான விசாரணைகளும் அத்தோடு நிறுத்தப்பட்டன. இந்த சம்பவத்தின் பின்னர் மிக் விமான விவகாரம் தொடர்பில் ஒரு எழுத்துக்கூட சண்டே டைம்ஸ் பத்திரிகையிலோ லங்காதீப பத்திரிகையிலோ வெளிவரவில்லை. ஆனால் இக்பால் அத்தாஸ் நிறுத்திய இடத்திலிருந்து லசந்த விக்ரமதுங்க எழுத ஆரம்பித்தார். ஆக கித்சிறி திசாநாயக்க என்ற இந்த முன்னாள் இராணுவ புலனாய்வு அதிகாரியின் தகவல்களுக்கு ஏற்ப ஊடகவியலாளர்களான தராக்கி சிவராம் மற்றும் சுடரொளி பத்திரிகையின் சுகிர்தராஜன் இன்னும் ரவிராஜ் ஆகியோரின் கொலைகளுக்கு கோத்தபாய ராஜபக்சவே பொறுப்பேற்க வேண்டியுள்ளது. சிங்கள ஊடகங்களில் இவரது அறிக்கை பேசு பொருளாகியுள்ளது. எனவே இந்த அடிப்படையில் வெகு விரைவில் கோத்தபாய ராஜபக்ஷ கைதாகலாம் என்று அரசியல் வட்டாரங்களில் இருந்து தகவல்கள் கசிந்துள்ளன. நமது பதிவுகள் பிடித்திருந்தால் தயவு செய்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் செய்யுங்கள். மேலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அதன் அருகே உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் பதிவேற்றுகின்ற அனைத்து காணொளிகளும் உங்களை வந்து சேரும். உங்களின் அன்புக்கும் ஆதரவுக்கும் எங்களின் இதயபூர்வமான நன்றிகள். Thank you for வாட்சிங். நன்றி, நன்றி, மிக்க நன்றி.